போட்டியின் நிகழ்வு டாப் 100ல நம்முடைய மாணவர்கள் 4 பேர் வந்திருக்காங்க. நம்முடைய மாணவர்கள் 100 பேர்ல 4 பேர், அதாவது எழுதுற மாணவர்கள் பல லட்சம், தேர்வு சில ஆயிரம், அதுல வந்த 100 பேர் நம்முடைய மாணவர்கள் 4 பேர் அப்படிங்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான ஒரு சொல்றது
இன்னைக்கு நம்ம பார்ப்போம், அடுத்தது அடுத்த புதிய வரணும். அது போன்ற இப்ப இந்த எழிலரசன் மாதிரி, சசிகலா மாதிரி, தேவா மாதிரி அடுத்தடுத்த சாதனையாளர்கள் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அந்த இடம் மையம் இருக்கிற இடம். ஸோ இந்த இடம் என்பது ஒரு புனிதமான நமக்கான அடையாளத்தை கொடுக்கக்கூடிய இடம் என்பதை நீங்க ஒவ்வொரு தரமும் உணர வேண்டும் என்பதை நேரடியாக உங்கள் கண் முன்னாடி கண்டு வருவதற்கான ஒரு சின்ன நிகழ்ச்சி. மற்றவர்கள் வந்து அவங்களுடைய சாதனையை அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது வந்து ஒரு போட்டியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான போட்டி தான் ஆரோக்கியமான போட்டி. ஸோ அந்த மாதிரியான ஒரு போட்டியில நம்ம வந்து கலந்துக்கணும், நம்ம ஐக்கியமாகணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய இதெல்லாம் வந்து அவருடைய நிகழ்ச்சி எப்படி இருக்கும், எப்படி படிக்கணும், அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார். ஸோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ அதே போன்று இப்போ குரூப் 2 இருக்கட்டும், குரூப் 1 இருக்கட்டும், எல்லாருமே நம்முடைய பயிற்சிகளை நிச்சயமா படிக்கணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோடு எழில்
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேச நினைச்சேன், ஆனா எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணன்னு தெரியல. எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், இந்த வார்த்தை தான் என் வாழ்க்கையில முக்கியமான வார்த்தை. காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்தப்போ எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத என்னோட கேள்வி. ஸ்டார்ட் பண்ண நினைக்கும் போது கொரோனா வந்துச்சு. 2 வருஷம் கொரோனா ஜாலியாக சுத்தின்ட்டேன். திரும்பி மறுபடியும் அதே கேள்விதான், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு. பிரைவேட்ல போனா 2 வருஷம் என்ன பண்ண கேட்கறாங்க. 2 வருஷம் எல்லாருமே கொரோனா சும்மா எல்லாருமே தெரியும். திரும்பி அதே கேள்விதான், என்ன பண்றேன்னு கேள்விதான். சரி, நான் ட்ரீம் நான் யோசிச்சேன். சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் போலாமா அப்படின்னு ஒரு ட்ரீம் எல்லாருமே இருக்குல்ல. எல்லாரும் வந்து சும்மா தோணும், அதுக்கப்புறம் நம்ம கடந்து வந்துருவோம் அந்த பாதையை. நான் அதே மாதிரி சின்ன வயசுல தோணுச்சு ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகலாம், ஏதாவது பண்ணுனேன். அப்புறம் 10th வந்தேன், +2 வந்தேன், இன்ஜினியரிங் படிக்க தோணுச்சு, இன்ஜினியரிங் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரீமே மறந்துட்டேன்.
சரி, அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம், வீட்லயும் அம்மாவை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேரண்ட்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பையன் என்ன பண்றான் என்ன பண்றான்னு. அப்போதான் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம ஏதோ ஒரு கம்பெனிக்கோ ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கோ வேலைக்கு போயிட்டு என் பையன் இங்க இருக்கான், என் பையன் இந்த வேலை செய்றான் அப்படின்னு நாங்கள் ஃபேமிலி சொல்றதை விட என் பையன் பொசிஷன்ல இருக்கான், இந்த ஜாப்ல இருக்கான் அப்படின்னு வந்து அவனை வந்து அந்த பேரை சொல்லி வைக்கணும் அப்படின்ற ஒரு கனவோட என்ன பண்ணலாம் காஞ்சிபுரம் பக்கம் வந்தேன். நான் காஞ்சிபுரத்துக்கு காரணம் என்னன்னா, நான் காலேஜ் படிச்சது காஞ்சிபுரத்துல 4 வருஷம் காஞ்சிபுரத்துல காலேஜ் படிச்சேன். ஸோ இங்க வந்து எந்த இன்ஸ்டியூட் பத்தி எதுவுமே தெரியாது, ஏடிசி பத்தி தெரியாது, எந்த இன்ஸ்டியூட் பத்தி தெரியாது. நான் ஜாயின் பண்ண சில பசங்க கேட்கறப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிருந்தாங்க ஆல்ரெடி, காலேஜ் படிச்ச ஃப்ரெண்ட்ஸ், லோக்கல் பசங்களாம். சரி அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கள கூட நம்ம ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஏடிசி பக்கம் வந்தேன். எனக்கு ஏடிசி பத்தி எதுவுமே தெரியாது. அப்போ அப்படியே ஏடிசி பக்கம் வந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் குரூப் 2 போயிட்டு இருந்தது, group4 இல்லை குரூப் 2 போயிட்டு இருந்தது. சரி குரூப் 2 பேட்ச் ஜாயின் பண்ணலாம் ஜாயின் பண்ணா அப்போ சொன்னா group4 அதுன்னு. அப்போ டவுட், நான் படிக்கணும்னு தெரியல, குரூப் 2 படிக்கலாமா இல்ல group4 படிக்கலாமான்னு. அப்புறம் போக போக ரெண்டுமே சேம் சிலபஸ், அப்புறம் கத்துக்கவே ஆரம்பிச்சேன். அப்படியே குரூப் 2 group4 சேர்ந்து படிச்சுனே வந்தேன். குரூப் 2 நல்ல ஸ்கோர் தான் பண்ணேன் பிலிம்ஸ்ல. group4 வந்து ஒரு மாசத்துல group4 வந்து மறுபடியும் 2022. அப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் ஒர்க்கால அந்த எக்ஸாம் சரியா பண்ண முடியல, இருந்தாலும் நல்ல ஸ்கோர் தான் பண்ணேன். அப்போ அந்த group4 miss ஆயிடுச்சு. ஸோ குரூப் 2 எதனா பிலிம்ஸ் எதனா, உடனே group4 எதனா, உடனே குரூப் 1 எதனா பிலிம்ஸ், மூணுக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குரூப் 2 பிலிம் மெயின்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுமார் நேரத்தில் தான் என் லைஃப்லயே மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆரம்பிச்சுது. குரூப் 2 மெயின்ஸ் வந்து பிப்ரவரி மாசம் எழுதினேன். மார்ச் மாசம் group4 ரிசல்ட் வருது, fail. Next group 1 prelims pass பண்ணிட்டேன். ஆனா எல்லாருமே சொன்னாங்கன்னா லக்ல பாஸ் பண்ணிட்டான், group4 pass பண்ண தெரியாத குரூப் 1 எப்படி பாஸ் பண்ணா, லக்ல பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. திரும்பி குரூப் 2 ரிசல்ட் வருது, அதுலயும் ஃபெயில் மெயின்ஸ். திரும்பி குரூப் 1 மெயின்ஸ் எழுதிட்டு வரேன், அதுலயும் ஃபெயில். டோட்டலா சொல்லிட்டாங்க லக்ல பாஸ் பண்ணாங்க குரூப் 2 பிலிம்ஸும் குரூப் 1 பிலிம்ஸும் அப்படின்னு. சரி ஊர்ல சொல்லி தான் இருப்பாங்க, நம்ம நம்ம வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். திரும்பி மறுபடியும் டெஸ்ட் பேட்ச் போட ஆரம்பிச்சேன், அதே ஏடிசி தான். திரும்பி எல்லாம் சொன்னாங்க அங்கேயும் போற அது ஒரு ஃபைல் ஆயிட்டல அப்படின்னு சொந்தக்கார சொல்ல ஆரம்பிச்சாங்க. பரவாயில்ல ஃபைல் ஆனது காரணம் எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாதுல்ல. திரும்பி மறுபடியும் ஏடிசி பக்கம் வந்தேன். திரும்பி இங்க டெஸ்ட் பேட்ச் போட்டேன், மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சேன், மறுபடியும் பண்ணேன், மாடல் எக்ஸாம் போட்டேன். இந்த முறை வந்து group4ல ரேங்க் எடுத்திருக்கேன். போன மாசம் ரிசல்ட் வந்து குரூப் 1லயும் பிலிம்ஸ் தான் பாஸ் பண்ணிருக்கேன். இப்போ மெயின்ஸ் எழுத போறேன் டிசம்பர் மாசம். திரும்பி இப்போ குரூப் 2லயும் வந்து 160+ போட்டிருக்கேன். திரும்பி குரூப் 2 மெயின்ஸ் எழுத போறேன். இதுதான் என்னோட சின்ன ஜேர்னி. எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம பாஸ் பண்ணா லக்கு லக்குன்னு. நம்மளும் சொல்லுவோம் எப்படின்னா அத்தவங்க பாஸ் பண்ணும்போது நம்ம பாஸ் பண்ணா தெரியும் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டுருக்குன்னு. அப்படின்னா விஷயம் இங்க முக்கியமானது நம்ம வந்து பாஸ் பண்ற பேஷண்டா இருக்கணும். யாருன்னா சொல்ல கேட்கவே கூடாது. நம்ம வேலை நம்ம பாஸ் பண்ண நமக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அப்புறம் நம்ம அடுத்தவங்க பத்தி யோசிக்கணும். நீங்க உங்க வேலையை மட்டுமே பார்க்கணும். அடுத்தவங்க சொல்றது இவங்க சொல்றது எதுவுமே கேட்க கூடாது.
சிம்பிளா சொல்லுவாங்க, ஊர்ல வந்து நிறைய வாய்களா இருக்கு, அவங்களாம் நிறைய பேசிட்டே இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு வாயை நம்ம அடைக்கல முடியாது. அதுக்கு பதிலாக அவங்க காதை மூடிக்குங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும் நீங்க பாட்டும் ப்ராசஸ் பண்றதுக்கு. அப்படியே நானும் படிக்க ஆரம்பிச்சேன். என்னை பத்தி எக்கச்சக்கம் பேர் சொல்லியிருக்காங்க, இன்ஸ்டியூட்லயும் சொல்லியிருக்காங்க, வெளியே சொல்லியிருக்காங்க, இவங்களாம் வேஸ்ட், சும்மா படிச்சுக்கிறான். வீட்டுல சொந்தக்காரெல்லாம் சொல்லிட்டாங்க அம்மா கிட்ட, உன் பையன் ஏமாத்திட்டு இருக்கான் படிக்கின்ற பேர்ல 2 வருஷமா இப்படிதான் சொல்லுவாங்க. வேலைக்கு அனுப்பிச்சு விடாம பேச்சுக்கல, உங்க ஏமாத்தி சுத்திட்டு இருக்கான் படிக்கின்ற பேர்ல. ஆனா எனக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு தெரியும் நான் என்ன பண்றேன்னு. சோ கொஞ்ச நாள் எல்லாருமே அமைதியாக இருந்தோம். இப்ப அதே வாய் தான் வந்து சூப்பர் சாதிச்சிட்டான் அப்படின்ற வார்த்தை வச்சுது. சோ நம்ம அவங்ககிட்ட போய் சொல்ல முடியாது நான் பாஸ் பண்றேன்னு, செஞ்சுதான் காட்ட முடியும். அப்பதான் அவங்க நம்புவாங்க. நீங்களும் வந்த உடனே யாருன்னா சொன்னா கேட்கக்கூடாது. உங்களோட ப்ராசஸ் நாவோ அதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டே இருங்க. ப்ராசஸ் எப்படி பண்ணணும்னா சிம்பிள் தாங்க, வேற எதுவுமே இல்லை படிக்கிறதுல ஹார்ட் ஒர்க் அது மட்டும் தாங்க பண்ணணும். சும்மா நான் 2 ஹவர் படிச்சேன், 3 ஹவர் புக்கை தேய்ச்சேன், 2 ஹவர் படிச்சேன், 3 ஹவர் புக்கை தேய்ச்சேன், அதெல்லாம் இங்க வேலையே ஆகாது. கடினமா படிக்கணும், படிச்சுட்டே இருக்கணும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா காம்படிஷன் அவ்வளவு ஹெவி இங்க. நம்ம 14 லட்சம் பேர் அப்ளை பண்ண சொல்றோம். 14 லட்சம் ஃபர்ஸ்ட் வரனா ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி வரும். உடனே அவன்லாம் படிக்க மாட்டான், ஒரு 10 லட்சமே படிப்பான். அடுத்த கேள்வி 10 லட்சம் பேர் கான்பிடண்டா படிக்கிறானா, அவ்வளவு படிக்க மாட்டாங்க, ஒரு 2 லட்சம் பேர் கான்பிடண்டா படிப்பாங்க. நம்மளே ஏமாத்திட்டு இருக்கோம். 14 லட்சம் பேர்ல 14 லட்சம் பேர் ஃபர்ஸ்ட் வரான். அதுதான் இப்ப காம்படிஷன். ஏன்னா எல்லாருக்குமே அரசு அதிகாரம் ஆகணும், அரசு பொசிஷன்ல போய் உட்காரணும், அதுதான் கனவு. ஸோ இப்போ வர யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஜாப். ஏன்னா பையனா இருந்தா பொண்ணு கேட்க போறப்ப பையன் வந்து கவர்மெண்ட் ஜாப் செய்யறானா, அதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. எங்க வேலை செய்யறான்னு வந்துட்டாங்க, பையன் கவர்மெண்ட் ஜாபா, அந்த கேள்வி போயிட்டாங்க இப்போ. ஸோ அதனால வந்து காம்படிஷன் ஹெவியா இருக்குங்க இங்க. நீங்க ஆர்டர் போட்டு தான் ஆகணும். மேக்சிமம் வந்து நீங்க எப்படி படிக்கணும்னா, ஜஸ்ட் வந்து எந்த புக் எடுத்து படிக்கிறானோ, ஒரு புக் எடுத்து படிக்கிறீங்க, ஒரு பாடம் படிக்கிறேன்னு வச்சுங்க, ஒரு 10 பேஜ் இருக்கு, 9 பேஜ் படிச்சிட்டீங்க, ஒரு பேஜ் தானே, அதை விட்டு போயிட்டீங்கன்னா நீங்க அந்த பாடமே படிக்காதீங்க அப்படியே சொல்லுவேன். 9 பேஜ் ஃபர்ஸ்ட், ஒரு பேஜ் படிக்காம விட்டு போறப்போ அந்த ஒரு பேஜ் கொஸ்டின் கேட்டானா நீங்க படிச்ச 9 பேஜுமே வேஸ்ட் தான். ஸோ படிக்க ஆரம்பிச்சா 10 பேஜும் படிங்க, இல்லையா அந்த பாடமே படிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு புக் எது படிக்கணும்னா 100% ஃபுல்லா படிச்சிடணும், இல்லையா அந்த புக்கே படிக்கக்கூடாது. 90% படிச்சுட்டு 10% படிக்கலாம், அது வந்து கொஸ்டின் கேட்டா படிச்சது வேஸ்ட், அந்த டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட் அதுல. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஃபுல் ஃபிளெஜ்டா பண்ணுங்க, கரெக்டா பண்ணுங்க. அதே மாதிரி யாரோட டிஸ்டர்பன்ஸும் ஏற்றுக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டே இருங்க. உங்க மேல ஃபர்ஸ்ட் கான்ஃபிடன்ஸ் வச்சுங்க. யாருமே ஏற்றுக்காத மேல கான்ஃபிடன்ஸ் நீங்க வச்சா போதும். அவங்க வந்து நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. அது வரை நீங்க போய் அவங்க கிட்ட போய் ஜெயிச்சிருவேன், அது பண்றேன், அந்த வார்த்தைலாம் சொல்ல சொல்லாதீங்க. நீங்க உங்க ப்ராசஸ்ல காட்டுங்க, எக்ஸாம்ல காட்டுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸே சொன்னாலும் எங்க எக்ஸாம்ல காட்டுங்க. 170 போடணும் அப்படின்னா நான் போட்டுன்னு சொல்லாதீங்க, போட்டு காட்டுங்க. 180 போடுவேன் போட்டுன்னு சொல்லாதீங்க, போட்டு காட்டுங்க. அப்பதான் நம்புவாங்க. நீங்க வாயில் சொல்லி நம்பவே மாட்டாங்க. எல்லாருமே நம்ம வந்து எந்த ஒரு சொந்தக்காரருமே வந்து நம்ம நல்லா இருந்தா சந்தோஷப்பட மாட்டாங்க. அவங்க வந்து நம்மள வந்து என்னப்பா, சில பேர் வந்து பரிதாபமா பார்ப்பாங்க அம்மா கிட்ட, நம்ம பையன் வேலைக்கு போலியான்னு. ஆனா அந்த பரிதாபத்துக்கு உண்மையில பரிதாபமே இருக்காது. சில பேர் உண்மையா சொல்லுவாங்க, உன் பையன் வேலைக்கு எங்க போறான், உங்களை ஏமாத்திட்டு இருக்கான் பாரு, 2 வருஷம் படிக்கிற பேர்ல ஒரு இதாக பாஸ் பண்ணானா அப்படின்னு. ஆனா எங்க அம்மா வந்து நீ என்ன பண்ற அதை பண்ணிக்கோ, உன்னை பத்தி நம்பிக்கை இருக்கு, நீ ஜெயிப்பேன்னு சொன்னாங்க. ஒரே வார்த்தை எங்க அம்மா சொன்னதுதான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ எங்க அம்மா சொல்றாங்கன்னா, நீ மேற்கொண்டு என்ன வேணா பண்ணு, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ரிசல்ட் மேப் கூட எங்க அம்மா வந்து நாடாச்சுன்னு தான் கேட்டாங்க தவிர Group 4 result, group 1 result, group result போறப்போ நான் கொஞ்சம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு கீழே வந்துட்டேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ மேற்கொண்டு என்ன வேணா பண்ணு, ஆனா இந்த மாதிரி உட்காந்துடாத, மறுபடியும் ஏந்து ஓடு, இந்த மாதிரி பார்க்க முடியல, நீ படிக்கிறப்போ தோத்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா இந்த மாதிரி உட்காந்துடாத, அது உங்களை பார்க்க முடியல, நீ ஏந்து ஓடுனாங்க. அதே சேம் டைம் பெரிய ஃபேமிலியா இல்லைங்க, அடுத்த சாப்பாடு கஷ்டப்படுற ஃபேமிலி தான், அதுவும் மேலே சொல்லிடுறேன். உடனே அம்மா சப்போர்ட் அப்பா சப்போர்ட் அப்படிலாம் இல்லவே இல்லை, அடுத்த வேளை சாப்பாடு கஷ்டப்படுற ஃபேமிலி தான் வந்தேன். ஸோ பேக்கப்பாக எங்கள் அம்மா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. ஸோ எங்கள் அண்ணனும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணான். அதனால வந்து இந்த இடத்த வரத்துக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு.